வணக்கம். நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் குரு பூர்ணிமா விழா மற்றும் சத்திய நாராயண பூஜை நடைபெற்றது. காட்டாங்குளத்தூர் நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் குரு பூர்ணிமா விழா மற்றும் சத்திய நாராயணன் பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக வெற்றி ரியல் அண்ட் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனர் டாக்டர் எல் வேலாயுதம் அவர்கள் மற்றும் G Sakthivel Sivam enterprises and promoters அன்னதான குழு தலைவர் பாளையம் துரை தனசேகர் ராமமூர்த்தி குருஜி அவர்கள், ஆர் நாகராஜன் மற்றும் சீரடி சாய்பாபா அறக்கட்டளை செயலாளர் டாக்டர் பி திருக்குமார் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் நடு சீரடி சாய்பாபா அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் டி சாய்குமரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். தல வரலாறு இவ்வாலயத்தில் முதலாவதாக வன்னி விநாயகர் மற்றும் குபேர விநாயகர் காட்சியளிக்கின்றார்கள். இவ்வாலயத்தில் முதலாவதாக வன்னி விநாயகர் மற்றும் குபேர விநாயகர் காட்சியளிக்கின்றார்கள். கால பைரவர் என்று தனி சன்னதியும் உள்ளது. சீரடியில் எப்படி சாய்பாபா உள்ளாரோ அதேபோல் நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் சாய்பாபா உள்கட்டமைப்பு மற்றும் சாய்பாபா அப்படியே காட்சி தருகிறார் மற்றும் தனியாக அபிஷேக சாய்பாபா சன்னதியும் உள்ளது. இதில் பக்தர்கள் தங்கள் குறைகளை பாபாவிடம் வேண்டி தங்கள் கைகளாலே பாபாவிற்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். தனி சன்னதியில் முருகன் தம்பதி சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளது. இந்த மாவட்டத்தில் அகத்தியருக்கென்று தனி சன்னதி உள்ளதால் தனி சிறப்பும் உண்டு. அது மட்டுமன்றி இவ்வாலயத்தில் நவ கிரகங்கள் தம்பதியினராக காட்சி தருகின்றார்கள். நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் சாய்பாபா என்று பெயர் பெற்று வருகிறார். இதனால் சாய்பாபாவிற்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியதும் பக்தர்களால் முடிந்ததை செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை பாபாவிற்கு சிறப்பு அபிஷேகம் ஆராத்தி நடைபெறுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். இவ்வாலயம் காட்டாங்குளத்தூர் நின்னக்கரை சிவானந்த குருகுலம் பின்புறம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு செல்ல எஸ் ஆர் எம் பொத்தேரி ரயில் நிலையம் மற்றும் எஸ் ஆர் எம் பொத்தேரி பேருந்து நிலையத்தில் இறங்கி வர வேண்டும்.
ஓம் கோவிந்தாய நம. ஓம் யோகினாம் பதயே நம. ஓம் வத்சவாரசாய நம. ஓம் அனந்தாய நம. ஓம் தேனுகாசுரசஞ்சராய நம. ஓம் திரவகசதா வர்த்தலாய நம. ஓம் யமார்த்திய வஞ்சராய நம. ஓம் உத்தானதாளபாத்ரி நம. ஓம் தமாசிரயாய ஹிருதய நம. ஓம் கோபகோபீஸ்வராய நம. ஓம் யோகினே நம. ஓம் கோடிசூரிய சமப்பிரபாய நம. ஓம் இலாவதயே நம. ஓம் ரஷ்மே ஜோதிஷே நம. ஓம் யாதவேந்திராய நம. ஓம் யாதவகராய நம. ஓம் வனமாலி நம. ஓம் வீரவாசதே நம. ஓம் பாரிஜாத பராஹராய நம.
ஓம் ஹாம் கோவிந்தானந்த சரோத்ரே நம. ஓம் கோபாலாய நம. ஓம் சர்வபாலகாய நம. ஓம் அஜாய நம. ஓம் தித்திகராய நம. ஓம் காமஜனமே நம. ஓம் மஞ்சலோச்சனாய நம. ஓம் மதுக்னே நம. ஓம் மதுராநாதாய நம. ஓம் துவாரகாநாயகாய நம. ஓம் மலினே நம. ஓம் பிருந்தாவசன சஞ்சராய நம. ஓம் துளசீதாமபூஷணாய நம. ஓம் யாமகர்தே நம. ஓம் நரநாராச்சித நாராயணாய நம. ஓம் குப்தா கிருஷ்ணாம்பிரதாய நம. ஓம் மாயி நம. ஓம் பரமபுருஷாய நம. ஓம் முஷ்டிகாசுர சானுமால்ய விக்கிர விக்கிரகாய நம. ஓம் சம்மார சவீராய நம. ஓம் கம்சராய நம. ஓம் ஹரயே நம. ஓம் நரகாந்தாய நம. ஓம் அநாதி பிரம்மசாரி நம. ஓம் கிருஷ்ணவியாவகாய நம. ஓம் சுசுதாய நம. ஓம் சிறுசத்ரி நம. ஓம் துர்வாயனகிரந்தகாய நம. ஓம் விதுராவரதை நம. ஓம் விஸ்வரூப பிரசாஸ்தகாய நம. ஓம் சத்யவாசே நம. ஓம் சத்யாசங்கல்பாய நம. ஓம் ஞானி நம. ஓம் சமுத்ராபூர்ணாய நம. ஓம் விஷ்ணவே நம. ஓம்
இங்க இருந்து வல்லக்கோட்டை முருகப்பெருமானுக்கு இந்த வருடம் முதல் வருடம் நாம நடைப்பயணமா நடந்து போறோம். நடைப்பயணம் ரொம்ப விசேஷமானது. யாரெல்லாம் நடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, நாம முருகனை என்ன வேண்டுறீங்களோ என்ன வேணாலும் வேண்டிக்கங்க. வேண்டிக்கின்னு உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு வேண்டிக்கின்னு வந்து நீங்க வல்லக்கோட்டை முருகப்பெருமானுடைய அந்த வேல் பூஜையில கலந்துக்குங்க. வேலுக்கு பாலாபிஷேகம் சுவாமிஜி பண்ணுவாங்க. நீங்க கலந்துக்கின்னு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அது நிறைவேறுங்க. சத்யநாராயண பூஜை நடக்குது, ஆரத்தி மகா ஆரத்தி நடக்குது. முடிஞ்ச உடனே நம்ம பாபாவுடைய ஆரத்தி நடைபெறும். பாபாவுடைய ஆரத்தி முடிஞ்ச உடனே பல்லக்கு சேவை நைவேத்தியம். ஓம் சாய்ராம். எல்லோரும் கை தட்டி உற்சாகப்படுத்தணும். ஏன்னா எல்லா ஆரத்தி மாதிரி பாபா ஆரத்தி கிடையாது. பாபா கலியுக கடவுள், மனித கடவுள். பாபா நம்ம அப்பா அம்மா குரு அப்படின்றக்காக நாம குருவை எப்படி உற்சாகப்படுத்தினா அவர் சந்தோஷப்படுவாரோ அப்படிதான் ஒவ்வொரு ஆரத்திக்கும் நீங்க சீரடியில பாக்குறீங்க. சீரடியில ஆரத்தி பண்ண சொல்ல எல்லா கோவிலையும் ஆரத்தி பண்ண சொல்ல அமைதியா இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய பாபா கோவில்ல மட்டும் ஆரத்தி பண்ண சொல்ல உற்சாகம் பொங்கும், கை தட்டுவாங்க, குதிப்பாங்க, எகிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். அப்படிதான் நாம உங்களால எதிர்பார்க்கிறேன். நீங்க கைத்தட்டி ஆர்வாரம் பண்ணி பாபாவுடைய ஆரத்தியை வரவேறுங்க. அப்போ நாம மகிழ்ந்து பாபாவை உங்களுக்கு என்ன வர வேணுமோ அதை அப்படியே கொடுப்பார். ஓம் சாய்ராம். தாரித்ய தகன சேஷத்தும் முடிஞ்ச உடனே நாம போடுவோம். ஓம் சாய்ராம்.
புஷ்பங்களாலே பூஜிக்க வந்தோம் புண்ணிய உருவே ஷீரடி பாபா. கஷ்டம் கவலை கண்ணீர் போக்கும் கலியுக தெய்வம் நீயே பாபா. புஷ்பங்களாலே பூஜிக்க வந்தோம் புண்ணிய உருவே ஷீரடி பாபா. கஷ்டம் கவலை கண்ணீர் போக்கும் கலியுக தெய்வம் நீயே பாபா. அஷ்டதிக்கிலும் உன் புகழ் ஒலிக்கும் அணி அணியாக உன்னடி பணியும். துஷ்டரை ஓட்டும் தூயவன் நீயே, தொழுதிட வந்தோம் உன் திருவடியே. சித்துக்கள் பற்பல செய்பவன் நீயே, சிந்தையில் கலந்து உறைபவன் நீயே. பித்தனை போலே திரிந்தவன் நீயே, பேருலகாளும் இறைவன் நீயே. முத்துகளாக மணிமொழி பகன்றாய், முழு மனதோடு ஏற்றிட அருள்தா. சத்திய வடிவாய் வாழ்ந்தவன் நீயே, சாந்த ஸ்வரூபி எங்களின் பாபா. கருணை வடிவே காக்கும் திருவே, கனிந்தருள் செய்யும் ஷீரடி பாபா. வரும் வினை தீர்க்க வந்தவன் நீயே, வறுமையில் வாழ்ந்த வள்ளலும் நீயே. கருணை வடிவே காக்கும் திருவே, கனிந்தருள் செய்யும் ஷீரடி பாபா. வரும் வினை தீர்க்க வந்தவன் நீயே, வறுமையில் வாழ்ந்த வள்ளலும் நீயே. பொறுமையில் பூத்த புண்ணியன் நீயே, பொன்னும் மணியும் நீ தருவாயே. கருவினை காக்கும் கடவுளும் நீயே, கை தொழுவோமே உன் திருவடியே. பிறவியின் பலனை தருபவன் நீயே, பெருமைகள் நிறைந்த பெரியவன் நீயே. அறம் பல போற்றும் ஆண்டவன் நீயே, அதிசயம் நிகழ்த்தும் அற்புதன் நீயே. தருமத்தை காக்கும் தலைவனும் நீயே, தன்னிகரில்லா புனிதனும் நீயே. சுரந்திடும் இரக்கம் உன்னிடம்தானே, சுந்தர வடிவே உனை பணிவோமே. பேரும் புகழும் பெருமைகள் யாவும் பெருகிடச் செய்யும் குருவும் நீயே. சன்னதி வந்து வணங்கி நின்றாலே சங்கடம் போக்கும் சத்குரு நீயே. பேரும் புகழும் பெருமைகள் யாவும் பெருகிடச் செய்யும் குருவும் நீயே. சன்னதி வந்து வணங்கி நின்றாலே சங்கடம் போக்கும் சத்குரு நீயே. போராடும் வாழ்க்கை பூவனமாக புரிவாயருள் நீ ஷீரடி பாபா. நல்வழி காட்டும் நாயகன் நீயே, நவநிதியாக வந்தவன் நீயே. எளிமையின் வடிவாய் இருப்பவன் நீயே, எளியவர் அன்பை ஏற்பவன் நீயே. வளமிகு வாழ்வை தருபவன் நீயே, வணங்கிடுவோமே ஷீரடி பாபா. சிறுவிழி பார்வை சிரமங்கள் போக்கும், செவ்விதழ் சிரிப்பு மர்மங்களாகும். கரங்கள் இரண்டும் அன்பரை அணைக்கும், காலடி இரண்டும் குளிர் நிழல் கொடுக்கும். அறிவின் ஒளியே ஆற்றலின் நிறைவே, அடியவர் வியக்கும் அற்புத திருவே. வறுமையை ஓட்டும் வழி வழி நிதியே, வருவோம் ஷீரடி தலமே பாபா. வருவது வரட்டும் துயரங்கள் தரட்டும், உனதருள் இருந்தால் நலமே விளையும். மறைவது தெரியும் தெரிவது மறையும், மந்திரம் செய்யும் மாயவன் நீயே. முன்வினையாவும் போக்கிட வந்த மூர்த்தியும் நீயே, மூலவன் நீயே. வாராய் வாராய் பூமிக்கு விரைந்து, தாராய் தாராய் அருளினை மகிழ்ந்து. முன்வினையாவும் போக்கிட வந்த மூர்த்தியும் நீயே, மூலவன் நீயே. வாராய் வாராய் பூமிக்கு விரைந்து, தாராய் தாராய் அருளினை மகிழ்ந்து. சந்திரன் சூரியன் அனைத்தும் நீயே, தந்தருள்வாயே வாழ்வில் ஒளியே. மந்திரம் யாவிலும் மறைந்திருப்பவனே, மண்ணுலகாளும் ஷீரடி பாபா. இடர்பல விலக்கும் இளகிய மனத்தோன், தடைகளை தகர்க்கும் தந்திர குணத்தோன். விடை பல தேடும் மீளறக்கெல்லாம்.